ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞானசம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திருவீழிமிழலை. திருச்சிற்றம்பலம். வெண்மதி தவழ்மதில் மிழலையுளீர் சடை ஒண்மதி அணி உடையீர். ஒண்மதி அணி உடையீர் உமை உணர்பவர் கண்மதி மிகுவது கடனே. விதிவழி மறையவர் மிழலையுளீர் நடம் சதிவழி வருவது ஓர் சதிரே. சதிவழி வருவது ஓர் சதிர் உடையீர் உமை அதிகுணர் புகழ்வதும் அழகே. விரைமலி பொழிலணி மிழலையுளீர் ஒரு வரைமிசை உறைவதுவும் வலதே. வரைமிசை உறைவது ஓர் வலதுடையீர் உமை உரை செய்யும் அவை மறையொளியே. விட்டெழில் பெருபுகழ் மிழலையுளீர் கையில் இட்டெழில் பெறுகிறது எரியே. இட்டெழில் பெறுகிறது எரி உடையீர் புறம் அட்டது வரைசிலையாலே. வேல் நிகர் கண்ணியர் மிழலையுளீர் நலபால் நிகர் உரு உடையீரே. பால் நிகர் உரு உடையீர் உமது கடன் உமைதான் மிக உறைவது தவமே. விரைமலி பொழிலணி மிழலையுளீர் செனி நிறைவுற அணிவது நெறியே. நிறைவுற அணிவது ஓர் நெறி உடையீர் உமது அரைவுற அணிவன அறவே. விசையுறு புனல்வயல் மிழலையுளீர் அரவு அசைவுற அணி உடையீரே. அசைவுற அணி உடையீர் உமை அறிபவர் நசையுறும் நாவினர் தாமே. விலங்கல் ஒண்மதிலணி மிழலையுளீர் அன்று இலங்கை மண் இடர் கெடுத்தீரே. இலங்கை மண் இடர் கெடுத்தீர் உமை ஏத்துவார் புலன்களை முனிவது பொருளே. வெற்பமர் பொழிலணி மிழலையுளீர் உமை அற்புதன் அயன் அறியானே. அற்புதன் அயன் அறியா வகை நின்றவன் நல்பதம் அறிவது நயமே. வித்தக மறையவர் மிழலையுளீர் அன்று புத்தரொடு அமண் அழித்தீரே. புத்தரொடு அமண் அழித்தீர் உமை போற்றுவார் பத்திசை மனம் உடையவரே. விண்பயில் பொழிலணி மிழலையுள் ஈசனை சண்பையுள் ஞான சம்பந்தன். சண்பையுள் ஞான சம்பந்தன தமிழிவை ஒண்பொருள் உணர்வதும் உணர்வே. திருச்சிற்றம்பலம்.